Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, மக்களுடைய நல்வாழ்வுக்காக தன்னை தானே வருத்தி கொண்ட இரண்டு மகான்களை பற்றி தான் பேச இருக்கின்றோம். ஒன்று ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள், இரண்டு ராமானுஜர் சுவாமிகள் அவர்கள். முதலில் ராகவேந்திரரை பற்றி நாம் பேசி முடித்து விடுவோம். அதாவது இறைவன் தன் மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பும் நட்பும் காதலும் மரியாதையும் பக்தியும் உண்மையா என்று சோதித்து பார்க்க நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் சலனங்களையும் சபலங்களையும் கவலைகளையும் கலங்கங்களையும் தேக்கங்களையும் மாற்றங்களையும் குழப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் கொடுத்துத்தான் அவர்களை ஆன்மீக துறையில் தேர்ச்சி பெற வைப்பார். அப்படி அவர் தேர்ச்சி பெற வைக்கும் போது நாம் அவருடன் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் அவர்களை தேர்ச்சி பெற வைத்து அவர்களுக்கு அனுகிரகமும் செய்து விடுவார். அப்படி ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள் சந்தித்த சோதனைகள், வேதனைகள், சரணங்கள், சபலங்கள், கவலைகள், கலங்கங்கள், தேக்கங்கள், மாற்றங்கள், குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் ஏராளம் ஏராளம். ஒரு காலகட்டத்தில் இறைவன் உணர்ந்து விட்டார், ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள் தன் மீது வைத்திருக்கும் அன்பும் நட்பும் காதலும் மரியாதையும் பக்தியும் உண்மையானதே என்று. அவர் ராகவேந்திர சுவாமிகள் அவர்களை கேட்டார், உன்னை நான் அளவுக்கு அதிகமாக சோதித்து விட்டேன், அந்த சோதனைகள் அனைத்திலும் நீ தேர்ச்சி பெற்று விட்டாய். இப்போது நீ கேள், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், நான் தருகிறேன் என்றார். அதற்கு ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள் சொன்னார், என்னைத்தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, ஆனால் என்கிட்ட வரவங்களுடைய கஷ்டங்கள் உடனுக்குடன் நிவர்த்தி ஆகணும், அந்த ஒரு வரத்தை மட்டும் கொடுன்னு கேட்டார். பாருங்கள், மக்களுடைய நலனை பார்த்து புலங்காங்கிதம் அடைந்து என்ற நோக்கம்தான் மகான்களுடைய நோக்கமாக இருக்கும். அத்தனை தூரங்கள் பலவிதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்த பின்பும் அவர் தனக்கென்று எதுவும் கேட்கவில்லை. என்னிடம் வருகின்ற பக்தர்கள் இவர்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் உடனுக்குடன் தீர வேண்டும் என்று தான் கேட்டார். அதுதான் மகான்கள். மக்களுடைய நலனுக்காக தன்னை வருத்திக் கொள்ள எப்போதும் தயாராக இருப்பார்கள். அதே போல் ராமானுஜர், இதேபோல் ராகவேந்திரரை போலவே அவரும் ஏராளமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சோதனைகள், வேதனைகள், சலனங்கள், சபலங்கள், கவலைகள், கலங்கங்கள், தேக்கங்கள், மாற்றங்கள், குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் அனைத்தையும் சந்தித்து அனைத்தையும் தாண்டி ஒரு காலகட்டத்தில் இறைவனுடைய அன்புக்கும் நட்புக்கும் காதலுக்கும் மரியாதைக்கும் பக்திக்கும் பாத்திரமாகிவிட்டார். அப்போது பகவான் சொல்கிறார், இத்தனை நாள் நீ உன்னுடைய ஆன்மீகத்தில் பட்ட துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு வரம் தரப்போகிறேன் விடிவு காலமாக. அதாவது உனக்கு ஒரு 8 எழுத்து மந்திரங்களை சொல்கின்றேன். அந்த மந்திரத்தை உனக்குள் நீ பத்திரமாக வைத்துக்கொள். அதை நீ மற்றவர்களிடத்தில் சொன்னால் அவர்கள் சொர்க்கத்துக்கு போய்விடுவார்கள், நீ நரகத்துக்கு போய்விடுவாய் என்றுதான் சொல்கிறார். அதை கேட்ட ராமானுஜர், நான் ஒருவன் சொர்க்கத்திற்கு போய் என்னுடைய ஊர் மக்கள் நரகத்துக்கு போவதில் எனக்கு துளியளவும் இஷ்டம் இல்லை. அதனால் நான் நரகத்துக்கு போகிறேன், என்னுடைய ஊர் மக்கள் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி பகவானுடைய வார்த்தையை மீறி கோபுரத்துடைய உச்சியில் போய் நின்று கொண்டு அந்த 8 எழுத்து மந்திரத்தை ஊர் மக்கள் அனைவரையும் கூட்டி உச்சரித்தார். அந்த 8 எழுத்து மந்திரம்தான் ஓம் ந மோ நா ரா ய நா ய. இதை பார்த்த பகவான், உனக்கு இப்படி ஒரு பரந்த விரிந்த மனமா? உனக்காக நான் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை ஊர் மக்களுடைய நலனுக்காக அர்ப்பணித்து விட்டு நீ நரகத்துக்கு போக தயாராகிவிட்டாய். உனக்கு நித்திய மோட்சத்தை கொடுக்கிறேன் என்று அவருக்கு நிரந்தர மோட்சத்தை கொடுத்தார். அதுதான் மகான்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய நலத்தை பற்றி சிறிதும் சிந்திக்க மாட்டார்கள். தன்னை சுற்றியுள்ள மக்களுடைய நலனை பற்றித்தான் சிந்திப்பார்கள். ஆன்மீக பயணம் என்பது பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் இரண்டையும் மையமாக கொண்டது. பக்தி மார்க்கம் என்பது குரங்கு நியாயம். அதாவது தாய் குரங்கோடு குட்டி குரங்கு மேய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு 4 அடி 5 அடி தள்ளி மேய்ந்து கொண்டிருக்கும். தாய் குரங்கு ஒரு அடுத்த கிளைக்கு தாவ போகிறது என்று தெரிந்தால் ஓடி போய் தாய் குரங்கை பற்றி கொள்ளும். அதுதான் பக்தி மார்க்கம். முதலில் நாம் பகவானை பற்ற வேண்டும், அதுதான் பக்தி மார்க்கம். ஞான மார்க்கம் என்பது பூனை நியாயம். அதாவது பூனை தன்னுடைய குட்டிகளை ஒரு மனிதன் பார்த்து விட்டான் என்றால் அந்த குட்டிகளை அந்த மனிதனால் அவைகளுக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று சொல்லி 7 இடங்களுக்கு மாற்றும். தன்னுடைய வாயால் அந்த குட்டிகளுக்கு வழி தெரியாத வண்ணம் அந்த கழுத்தினுடைய முடியை கவ்விக்கொண்டு தூக்கி கொண்டு பத்திரமாக வேறொரு இடத்தில் வைக்கும். அதே போல்தான் ஞான மார்க்கம். பக்தனை எப்படி தூக்கி கொண்டு போய் எந்த இடத்தில் பத்திரமாக வைக்க வேண்டும் என்று இறைவனுக்கு தெரியும். இதுதான் ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம் என்பது குரங்கின் நியாயம், ஞான மார்க்கம் என்பது பூனையின் நியாயம். பக்தி மார்க்கத்தை முடித்துவிட்டால் நாம் ஞான மார்க்கத்திற்கு வந்து விடுவோம். அந்த ஞான மார்க்கத்தில் இறைவன் நமக்காக பொறுப்பேற்றுக் கொள்வார். பக்தி மார்க்கத்தில் நமக்கு நாம தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இறைவன் நம்மளை சோதிக்கும் போது சிறிதும் தோண்டு விடாமல் இறைவனை உறுதியாக இறுதியாக ஒரே கதி என்று பிடித்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் பக்தி மார்க்கத்தை முடிக்க முடியும். ஆனால் ஞான மார்க்கத்தை இறைவன் தன்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு முடித்து வைத்து விடுவார். இப்போது புரிகிறதா? பக்தி மார்க்கம் வேறு, ஞான மார்க்கம் வேறு. பக்தி மார்க்கம் என்பது இறைவனுடைய திருநாமங்களை உச்சரிப்பது. ஞான மார்க்கம் என்பது இறைவனை உணர்வது. இது உச்சரிப்பது, அது உணர்வது. இதை சரியாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டிக்காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். குறைகளை உடனே திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.